அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலு செய்வதன் சுன்னத்தான முறை. தொழுகைக்கு முன் உலு செய்வது அவசியமாகும். அதுவல்லாமல் தொழுகை நிறைவேறாது. ஆரம்பத்தில் சுத்தமாவதற்காக உலு செய்கிறேன் என்று நிய்யத்து செய்வது. பிறகு பிஸ்மில்லாஹ் ஓதி ஆரம்பிப்பது. இரு கைகளையும் மணிக்கட்டு வரை மூன்று முறை கழுவுவது. மிஸ்வாக் செய்வது. மிஸ்வாக் இல்லையெனில் விரலால் பல் துலக்குவது. மூன்று தடவை வாய் கொப்பளிப்பது. மூன்று தடவை வலது கையால் நாசிக்கு தண்ணீர் செலுத்தி இடது கையால் மூக்கை சுத்தம் செய்வது. மூன்று தடவை முகம் முழுக்க கழுவுவது. அகலத்தால் ஒரு காதின் சோனை முதல் மறு காதின் சோனை வரையிலும், நீளத்தால் முன் நெற்றி ரோமத்திலிருந்து தாடையின் கீழ் வரை கழுவுவது. மூன்று தடவை வலது கையை முழங்கை உட்பட கழுவுவது. மூன்று தடவை இடது கையை முழங்கை உட்பட கழுவுவது. பிறகு கைகளின் விரல்களை கோதி விடுவது. அதாவது வலது உள்ளங்கையை இடது உள்ளங்கையின் முதுகின் மேல் வைத்து விரல்களை ஒன்றை மற்றொன்றில் நுழைப்பது. இவ்வாறே இடது கையையும் கோதி விடுவது. பிறகு கைகளை நனைத்து தலை முழுக்க மசஹ் செய்வது. அத்துடன் காதுகளையும் பிடரியையும் மசஹ் செய்வது. பிறகு இடது கையால் வலது காலை மூன்று தடவை கரண்டை முழி உட்பட கழுவுவது. இடது கை சுண்டு விரலால் கால் விரல்களை கோதி விடுவது. இவ்வாறே இடது காலையும் மூன்று தடவை கழுவுவது. முகம், கை, கால் ஆகியவற்றை நன்கு தேய்த்து கழுவுவது. தண்ணீரை வேகமாக அடிக்கக்கூடாது. கடைசியில் உழுவுக்கு பின் துஆ ஓதுவது.